அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய இறை மார்க்கத்தில் நம்மை இணைத்து நாம் இவ்வுலகில் வாழ்ந்து வருகிறோம். இவ்வுலகில் வாழக்கூடிய நாம் நம்முடைய வாழ்க்கையை இஸ்லாத்திற்காக அர்ப்பணிக்க வேண்டும், மறுமை வெற்றிக்காக அமைத்துக் கொள்ள வேண்டும். இவ்வாறு அமைத்துக் கொள்வதற்கு ஒரு உத்வேகம் ஊட்டக்கூடியதாக இதற்கு முன்பாக வாழ்ந்த நபிமார்கள் நல்லவர்களுடைய வரலாறு நமக்கு உதவியாக இருக்கிறது. நமக்கு ஒவ்வொரு நேரத்திலும் மன சோர்வு அடையக்கூடிய நேரத்தில், இறை மார்க்கத்தில் ஒரு பலவீனம் ஏற்படக்கூடிய நேரத்தில், இதற்கு முன்பாக வாழ்ந்திருக்கிறார்களே அந்த மனிதர்களுடைய வாழ்வு நமக்கு ஒரு வேகத்தை தருகிறது. எனவே தான் அல்லாஹும் அல் குர்ஆனில் அதிகமாக பல வரலாற்று நிகழ்வுகளை பேசுகிறான். அப்ப அந்த வரலாறு என்பது உண்மையில் நம்முடைய வேகத்தை, மார்க்கத்திற்காக நம்முடைய ஓட்டத்தை அதிகப்படுத்தக்கூடியது என்பதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். அவ்வாறு நமக்கு மார்க்கத்தில் ஒரு ஈர்ப்பையும் மிகப்பெரிய ஒரு தியாகம் செய்ய வேண்டும் என்ற மனப்பான்மையும் கொண்டு வரக்கூடிய ஒரு வரலாக ஜாபிர் பின் அப்துல்லா என்று சொல்லக்கூடிய நபித்தோழருடைய வரலாறு இருக்கிறது. இந்த நபித்தோழருடைய வரலாறு என்பது உண்மையிலேயே இவர் ஒரு சிறிய பருவத்தில் உள்ள நபித்தோழர், ஆனால் முதுமை பருவத்தில் இருப்பவர்களுக்கு கூட முன்னோடியாக இருந்திருக்கிறார் என்பதை நாம் பார்க்கலாம். இந்த நபித்தோழருடைய வாழ்வில் இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய சில படிப்பினைகளை நாம் இன்ஷா அல்லாஹ் இந்த உரையில் அறிந்து கொள்வோம். இந்த நபித்தோழருடைய பெயர் என்பது ஜாபிர் பின் அப்துல்லா. இவங்களுடைய பெயர் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு. இவங்களுடைய அத்தா பெயர் என்னன்னா அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு. அவங்களும் இஸ்லாத்துக்காக தியாகம் செஞ்சவங்க தான். ரெண்டு பேருமே இஸ்லாமியர்களாக இருக்கிறாங்க. இப்ப இந்த ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தன்னுடைய நிலையை பற்றி சொல்றாங்க. நான் எந்த அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல எந்த நிலையில் இருந்தேன் என்று ஒரு கட்டத்தில் சொல்றாங்க. அதுல மிக முக்கியமானதாக போர் தொடர்பாக சொல்றாங்க. கஸ்வத்து மஅ ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் அல்லாஹ்வுடைய தூதரோடு போரிட்டு இருக்கிறேன். எவ்வளவு போர் தெரியுமா? அடுத்ததாக சொல்றாங்க, திஸ்அ அஷரத கஸ்வத்தன், நான் அல்லாஹ்வுடைய தூதரோடு 19 போரில் பங்கெடுத்திருக்கிறேன். அல்லாஹ்வுடைய தூதரோடு 19 போர்கள்ல பங்கெடுத்திருக்கிறாங்களாம். அடுத்ததா சொல்றாங்க, ஆனா லம் அஷ்ஹத், நான் ஒரு போர்ல கலந்துக்கிறல. அது என்ன போர்னா பத்ர், பத்ர்லையும் கலந்துக்கிறல. அதே போல அடுத்து சொல்றாங்க உஹது, உஹதுலையும் கலந்துக்கிறல.
பத்ர் உஹத் ஆகிய இந்த இரு போர்களிலும் நான் கலந்து கொள்ளவில்லை. ஆனால் இது அல்லாமல் அல்லாஹ்வுடைய தூதரோடு மற்ற எல்லா போர்களிலும் கலந்திருக்கிறேன். அந்த பத்ரிலும் உஹதிலும் கூட நான் ஏன் கலந்து கொள்ளவில்லை என்றால் என்னுடைய தந்தை என்னை தடுத்து விட்டார். இப்ப இவங்களுடைய அந்த வாழ்க்கை பயணத்தை பாருங்க. இப்ப இவங்க உஹது போர்க்களத்துல கலந்து கொள்ளல, ஆனால் இவங்களுடைய தந்தை என்ன செய்யறாங்கன்னா உஹது போர்க்களத்தில் கலந்து கொள்றாங்க. உஹது போர்க்களத்தில் கலந்து கொள்வது மட்டும் இல்லை, உஹது நாளுக்கு முன்பாக இவங்களை அழைக்கிறாங்க. ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள வந்து அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அழைக்கிறாங்க. தன்னுடைய பிள்ளையை அழைத்து, நாளைக்கு போர் நடக்க இருக்கு, இந்த போர்க்களத்துல முதல் முதலாக கொல்லப்படுவது நானாகத்தான் இருப்பேன் என்று நான் யோசிக்கிறேன். அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொன்ன அடிப்படையில் அவங்க சொல்றாங்க, போர்ல நான் தான் முதல்ல மூத்தாகுவேன் என்று நான் நினைக்கிறேன். அதனால நீ என்ன செய்யினா, அவர்கிட்ட சில பொறுப்புகளை ஒப்படைக்கிறாங்க. நீ வந்து அல்லாஹ்வுடைய தூதர் அவங்களுக்கு பிறகு நம்பிக்கைக்குரிய ஒரு ஆள் நீ மட்டும்தான், எனக்கு உன்னை விட்டா வேற யாரும் இல்லை அப்படின்னு தன் பிள்ளைய பார்த்து பொறுப்பு ஒப்படைக்கிறாங்க. இன்னைக்கு வாழக்கூடிய பிள்ளைகளை தான் நம்ம எப்படின்னா பார்ப்போம்னா, பெரிய வயசு வந்தா கூட அவங்கள வந்து ஒரு பொருட்டா கருத மாட்டோம், வயசு பத்தல அப்படின்னு நினைப்போம். ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவரை இவங்க அழைத்து சொல்றாங்க, நீங்க தான் எனக்கு நம்பிக்கைக்குரிய ஒருவர், உங்களை விட்டா எனக்கு வேற நம்பிக்கைக்குரிய ஆள் இல்லை, அதனாலதான் இதை நான் உங்கள்கிட்ட சொல்றேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு சில கடன்கள் இருக்கு, சில பொறுப்புகள்ல கடன் அது எனக்கு இருக்கு, நாளைக்கு நான் மூத்தாகிட்டேன்னா அதுக்கு பிள்ளை என்ற அடிப்படையில் நீங்க தான் பொறுப்பு, பொறுப்பேற்று நீங்க அதை நடைமுறைப்படுத்துங்க. அதே போல உங்களுடைய சகோதரிகளிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்றாங்க. இவங்க எத்தனை சகோதரிகளை பெற்று அவங்க கூட பிறந்திருக்கிறாங்க தெரியுமா? அவங்களே சொல்றாங்க, கிட்டத்தட்ட 9 சகோதரிகள். சுபஹானல்லாஹ், யோசிச்சு பாருங்க, 9 பெண் பிள்ளை. நினைச்சு பாருங்க, ஒரு தாய் தந்தைக்கு 9 பெண் பிள்ளைகள் இருக்கிறாங்கன்னா அவங்க வாழ்க்கையில என்ன நினைப்பாங்க? நம்ம வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு. ஏன்னா இன்னைக்கு என்ன நிலைமை, பிள்ளைகளுக்கு என்ன செய்யணும்னா நகை நட்டை போட்டு கொடுக்கணும், அவங்களுக்கு சொத்து பத்தை சேர்த்து வைக்கணும். அதுக்காண்டி என்ன செய்யறது, வாழ்க்கையவே இழக்கிறது. அதிகமான நபர்கள் என்ன செய்யறாங்கன்னா, பிள்ளைகளை வந்து கரை சேர்க்க வேண்டும், கரை சேர்க்க வேண்டும் என்று சொல்லி தங்களுடைய காலத்தை விரயம் செய்து கொண்டிருக்கிறாங்க. பிள்ளைகளுக்கு நகை சேர்க்கணும், பிள்ளைகளுக்கு நகை சேர்க்கணும் என்று சொல்றாங்க. எதுக்கு நகை? ஏன்னா அப்பதான் கணவன் வீட்டு நல்லா வாழ முடியுமா. கரெக்டா கல்யாணத்துக்கு செய்யறது. ஏன்னா சும்மா நீங்க ஒரு பேச்சுக்கு உங்களுடைய பிள்ளைகளை வெறுங்கழுத்தா எந்த ஒரு நகை நட்டும் இல்லாம அனுப்பி பாருங்க, மாப்பிள்ளை வீட்டுல என்ன நிலைமை வரும்? என்ன உங்க அத்தா வந்து இப்படி இருக்காப்புல, எவ்வளவு செல்வந்தரு, ஒரு நகை நட்டு இல்ல, குத்தஞ்சொல்லி குத்தஞ்சொல்லியே அந்த பெண் வந்து தன்னுடைய வாழ்க்கையை இழந்துருங்கிற அளவுக்கு இன்னைக்கு இருக்கா இல்லையா? அதுக்கு பயந்துதான் என்ன செய்யறதுன்னா இவங்க நகை போட்டு விடுறது. சில பேர் என்ன நினைப்போம்னா, நகை போட்டு விட்டோம்னா ஒண்ணும் பிரச்சனை இல்லை, நல்லா வாழ்ந்துருவாங்க, ரித்தின்யான்னு ஒரு பிள்ளை, அவங்க அத்தை, அவ வந்து இஸ்லாத்துல இல்ல, இஸ்லாம் இல்லாத பிள்ளைதான். அவங்க அப்பா என்ன செஞ்சிருக்காங்கன்னா, தன் பிள்ளை நல்லா இருக்க வேண்டும் என்று சொல்லி எவ்வளவு நகை, 1 பவுனு 2 பவுன் இல்ல, 300 பவுனு, மொத்தம் 500 கொடுக்கறதா சொல்லி இருக்கிறாப்புல. 300 பவுனு நகை போட்டிருக்கிறாரு. 300 பவுனு, நம்மளாம் பக்கத்துல நிக்க முடியாது. 300 பவுனு நகை போட்டிருக்காரு தன் பிள்ளை நல்லா வாழ வேண்டும் என்பதற்காக. ஆனா என்ன நிலைமை, இன்னும் 200 பவுன் எங்கன்னு கேட்டு தொல்லைப்படுத்தி, மன ரீதியாகவும் தொல்லைப்படுத்திருக்காங்க, உடல் ரீதியாகவும் தொல்லைப்படுத்திருக்காங்க. கடைசியில மரணத்தை தற்கொலை பண்ணி கொண்டது. அப்ப நல்லா இருக்க வேண்டும் என்று சொல்லிதான் நகை போட்டாங்க. அப்ப நகை போட்டா நல்லா இருப்பாங்களா? அல்லாஹ்வுடைய நாட்டம், அல்லாஹ் என்ன நினைக்கிறானோ அதுதான். அப்ப அல்லாஹ் மீது தவக்கல் வைக்க வேண்டுமே தவிர ஒரு நகை நட்டு மீது தவக்கல் வைக்க கூடாது. அதை இன்னைக்கு என்ன செய்யறாங்க? கடைசி என்ன செய்யறது? ஆண் பிள்ளைகள் அனாதையா விட்டுருது. பெண் பிள்ளைகளுக்கு சேர்த்து சேர்த்து லட்ச லட்சமா கொடுத்துட்டு ஆண் பிள்ளைகள் என்ன செய்யறது? அனாதையா விட்டுருது. மார்க்கம் என்ன சொல்லுது? பிள்ளைகளுக்கு சரி பங்கு, எல்லாருக்கும் ஒரே மாதிரிதான் பார்க்கணும், ஒரே மாதிரி கொடுக்கணும். எங்கேயாவது ஆண்களுக்கு கல்யாணம் முடிக்கும் போது காரை கொடுத்து நகையை கொடுத்து செல்வத்தை கொடுத்து அனுப்புறாங்களா? அவன் சம்பாரிச்சுக்கிடுவான், அவனுக்கு பிரச்சனை இல்லை, வாழ்ந்துருவான். ஆனா பெண் பிள்ளை அப்படி இல்லையே. அப்ப பெண் பிள்ளை வந்து போகும்போதே செல்வத்தோட, அப்ப எதுக்கு கணவன், அப்புறம் எதுக்கு ஆண் மகன் இருக்கிறான்? இங்க இருக்கும்போது அத்தா பாத்துக்கிடுவாங்க, திருமணத்துக்கு பிறகு கணவன் பாத்துக்கிடுவான். அந்த கணவன் பாத்துக்கிற முடியாத நிலையில் இவ செல்வத்தை கொண்டு போகணும், இவ காசு பணத்தை கொண்டு போகணும், அப்புறம் எதுக்கு அந்த ஆண்மகன்? ஆண்மகன் என்ற அடையாளம் அவனுக்கு எதுக்கு? அப்ப இதை நாம புரிஞ்சுக்கிற வேண்டும். அப்ப அந்த சஹாபி என்ன செய்யறாங்கன்னா, 9 பெண் பிள்ளை பெற்றிருக்கிறாங்க. ஆனாலும் கூட அவங்க அந்த பிள்ளைகிட்ட என்ன சொல்றாங்கன்னா, அவங்கள்ட்ட நல்ல முறையில் நடந்துக்கிறீங்க அப்படின்னு சொல்றாங்க. அவங்களுக்காக வேண்டி பெரிய பொருளாதாரத்துல சேர்த்து வைக்கல, கடனை வச்சுட்டு போயிருக்கிறாங்க. அல்லாஹ் இருக்கா நம்பிக்கை, அதனுடைய நிலையில அவங்க இருக்கிறாங்க. இப்ப என்ன போர்க்களம் நடக்கு. போர்க்களத்துல போனா என்ன முன்னறிவிப்பு மாதிரியா முதல் முதலாக கொல்லப்படுறாங்க. அவங்கதான் ஃபர்ஸ்ட் கொல்லப்படுறாங்க. ஆரம்பத்திலேயே முதல் ஆளா, முதல் நபரா கொல்லப்படுறாங்க. கொல்லப்பட்டதுன்னா சாதாரணமாக இல்லை, அப்படியே உடல்கள் எல்லாம் சிதைக்கப்பட்டு இருக்கு. இவரு போர்க்களத்துக்கு முடிஞ்சு தன் தந்தையை பார்க்க போறாங்க. மரணிச்சிட்டாங்க செய்தி தெரிஞ்சிட்டு பார்க்க போறாங்க. அந்த கஃன் துணியை மேல போட்டு அந்த போத்திருக்க துணியை வந்து இழுக்க போறாங்க. சஹாபாக்கெல்லாம் தடுக்கிறாங்க, வேணாம், ஏன்னா இவர் சிறுவர், தந்தையை இந்த கோலத்துல பார்த்தாருன்னா மனம் உடைஞ்சிருவாரு. தடுக்கிறாங்க, பார்க்க வேண்டாம். ஆனா ரசூல்லா வந்து அமைதியா இருக்கிறாங்க, தடுக்கல. ஏன்னா அவங்க யாரு? அவங்க வந்து இதெல்லாம் ஒரு விஷயமான இருக்கக்கூடியவங்க, அவங்க தடுக்கல. ஆனா என்ன செய்யறாங்கன்னா, ரசூல்லா அந்த இளைஞரை பார்த்து கேட்கிறாங்க, அவங்க அழுது கொண்டிருக்கிறாங்க, நீங்க எதுக்கு அழுகுறீங்க? நீங்க அழுகுறீங்க, எதுக்கு அழுகுறீங்க?
அப்படின்னு கேக்குறாங்க. அல்லது அழுகாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன் இப்படி சொல்றாங்கன்னா, வானவர் தன் இறக்கைகளால் இவருக்கு நிழலிட்டு கொண்டிருக்கிறார்கள். நீங்க ஏன் அழுகுறீங்க? என்னமோ இவர் வந்து ஒரு பாவியா மரணிச்ச மாதிரி எங்க அத்தா மூத்தாயிட்டாங்களே மூத்தாயிட்டாங்க, ஏன் அழுகுறீங்க? இவர் ஷஹீதாக மூத்தாய் இருக்கிறார், இவருக்காக வானவர்கள் தங்களுடைய இறக்கைகளை விரித்து நிழலிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு கண்ணியவானுக்காக வேண்டி நீங்கள் வந்து மகிழ்ச்சி அடைய வேண்டிய தவிர ஏன் அழுகுறீங்க, அழுகாதீங்க என்று சொல்லி இவருடைய உள்ளத்தை பக்குவப்படுத்துறாங்க. சின்ன பிள்ளை, இன்னைக்கு நம்ம அப்படி இருப்போமா? ஒரு சின்ன கஷ்டம் வந்தா என்ன ஆகுது, பெரிய ஆளுக்களே மனம் தளர்ந்துறாங்களே, சின்ன பிள்ளை நம்பிக்கை இழந்து வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. ஆனா இவர் அது நினைக்கல, தந்தை மூத்தாகிட்டாங்க, அது நினைச்சு கவலை தான், இருந்தாலும் நல்ல சிறப்பு என்று சொல்லி இருக்கிறாங்க. இப்ப அடுத்து என்ன, அனாதை நிலை. தந்தை இல்லைன்னா என்ன செய்யும்? ஒரு குடும்பத்துல தந்தை இல்லைன்றா அந்த வீட்டுடைய நிலைமை என்ன? ஏதோ இவர் பெரிய பட்டதாரி, பெரிய காசு பணம் உள்ளவர், வியாபாரியா. இன்னைக்கு நிறைய பேர் எப்படின்னா அந்த ஒரு இதுல இருப்பாங்க. தந்தை போயிட்டாருன்னா வீட்டை பாதுகாத்துக்கு ஆள் இருக்கு, இவரே சிறுவர், இவரே சின்ன புள்ள. அப்ப இவரு வந்து 9 சகோதரிகளை பாத்துக்கிறோம், என்ன செய்யறது? அவருடைய மனநிலை யோசிச்சு பாருங்க எப்படி இருந்திருக்கும். கடன் வேற, கடன் அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க மூலமா தான் அந்த கடன் அடைக்கப்படுது. கடனை வேற அவங்க அத்தை வச்சுட்டு இருக்கிறாங்க, அந்த பொறுப்பு. இப்ப என்ன ஆகுதுன்னா, கடன் கொடுத்தவங்க இருக்காங்களா இல்லையா, ஒவ்வொரு ஆளா வராங்க, தொல்லைப்படுத்துறாங்க. கடனுங்க, உங்க அத்தா கடன் வாங்கியிருக்காங்க, கடனை கொடுங்க. ஏன்னா ரசூலா வந்து கடனுங்க சொல்லும் போது கொடுத்தவங்களுக்கு உரிமை இருக்கு, அவங்க எப்படினாலும் கேட்கலாம், அதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்குன்னு சொல்றாங்க. அப்ப கடனை கேட்கறாங்க. இவங்க என்ன செய்யறாங்கன்னா, இவங்கள்ட்ட இருக்கிறத கொஞ்சம் செல்வம் தான், ஒரு தோட்டத்தை விட்டுட்டு போயிருக்கிறாங்க அவங்க அத்தா, அதுலயும் பெரிய ஒரு லாபம் எல்லாம் இல்ல. உடனே ரசூல்லாட்ட போறாங்க, இந்த மாதிரி எல்லாம் செய்யறாங்க அல்லாஹ்வுடைய தூதரை, கடனை ரொம்ப கேட்டு வற்புறுத்துறாங்க, நீங்க கொஞ்சம் அவங்கள்ட்ட பேசுங்களேன் அப்படின்னு சொல்லி சின்ன பருவத்துல இருக்கும்போது வந்து சொல்றாங்க. அப்ப ரசூலா அவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னா, கடன் கேட்கறாங்களா, இந்தப்பா காசு வச்சுக்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கலாம். ஆனா அப்படி கொடுக்கல. இந்த இருக்கு பணம், தோட்டம், இதெல்லாம் வச்சு கொடுத்துரு அப்படின்னு ரசூலா கொடுக்கல. அப்படியா, சரி ஒண்ணும் பிரச்சனை இல்லை, நாளைக்கு நான் உன்கிட்ட வர்றேன், உங்க வீட்டுக்கு வர்றேன், உங்க இல்லத்துக்கு வர்றேன்னு சொல்லி ரசூலா போறாங்க. போய் என்ன செய்யறாங்கன்னா பரிந்துரையா பேசுறாங்க. ஆனா யாரும் ஒத்துக்கல. ரசூல்லா பேசுறாங்க, பார்த்து பாவம் ஆள் இல்ல, கொஞ்சம் இறக்கம் காட்டுங்கன்னா அதையுமே ஏத்துக்கிற மாட்டேங்கிறாங்க. அவங்க ஏதோ ஒரு நிலையில அவங்களுடைய சூழ்நிலை என்னமோ தெரியல. சரி, இப்ப ரசூலா என்ன செய்யறாங்கன்னா, இதுக்கு வேற வழி இருக்கு, இந்த சஹாபி சாதாரணமான ஆள் இல்ல, ஈமான்ல இறையச்சத்துல ரொம்ப ஊறி போன ஆளு, அவங்க அத்தாவும் அந்த மாதிரிதான். உடனே என்ன சொல்றாங்கன்னா, அவங்க தோட்டத்துக்கு போங்க, அங்க இருக்கக்கூடிய பேரிச்சம்பழங்கள்லாம் இருக்குமா இல்லையா, எல்லாத்தையும் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அதெல்லாம் ஒரு இடத்துல குமிக்கப்பட்டு இருக்கு. ரசூலா பக்கத்திலே உட்கார்ந்துடுறாங்க. உட்கார்ந்துட்டு துவா செய்யறாங்க, அவருக்காண்டி பிரார்த்தனை செய்யறாங்க. பிரார்த்தனை செய்யறாரு. இவங்க கடனாளிகளை ஒவ்வொரு ஆளா அழைத்து கொடுக்குறாங்க, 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 கொடுக்குறாங்க. கொடுத்து கடன் எல்லாம் முடிஞ்சிருச்சு, எல்லாம் தாராளமாவே கொடுக்குறாங்க.
ஆனா அந்த நேரத்துல இவர் சொல்றாரு, நான் அந்த பேரிச்சம்பழத்தை பாக்குறேன், அதுல இருந்து ஒரு பேரிச்சம்பழம் கூட குறையில்ல. என்ன மாதிரி நம்பிக்கைக்கு அல்லாஹ் கொடுக்குற அருள் பாருங்க. கொடுக்குறாங்க, அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க. ஆனா வந்தது எப்படி? கடன் தொல்லைப்படுத்தப்பட்ட நிலையில வந்தாங்க, கொடுக்க அதிகமா இல்ல, எதுவும் இல்ல. ஆனா ரசூல்லா வந்து துவா செஞ்சு இவங்களுடைய அந்த ஈமானுக்கு இறையச்சத்துக்கு இறைவன் கொடுத்த சிறப்பை பாருங்க. கடன் எல்லாத்தையும் கொடுத்து முடிச்சாச்சு, கடன் எல்லாத்தையும் கொடுத்து முடிச்சாச்சு. ஆனால் அந்த இடத்தில் ஒரு பேரித்தம்பழம் கூட குறையாத அளவிற்கு அனைத்தும் அப்படியே இருந்தது. அப்ப இது எப்ப கிடைக்கும்? எப்ப கிடைக்கும்னா அல்லாஹ் சொன்ன அடிப்படையில வாழும்போது கிடைக்கும். நாம என்ன செய்வோம்னா பொருளாதாரத்தின் மீது நம்பிக்கை கொள்வோம், வசதி வாய்ப்பு மீது நம்பிக்கை கொள்வோம். அது இருந்தாதான் வாழ்க்கை நடத்த முடியும்னு நினைப்போம். அவங்க அல்லாஹ் மீது நம்பிக்கை கொள்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதருடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அப்ப நம்ம ஏழையா இருந்தா என்ன, எப்படி இருந்தா என்ன, அல்லாஹ் நம்மளை கண்ணியமா வாழ செய்வான். நாம என்ன நினைக்கிறோம், செல்வந்தர்கள் தான் நல்லா வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்கன்னு நினைக்கிறோம். நல்லா வாழ முடியாது, பல கஷ்டங்கள் இருக்கு, வெளியே சொல்ல முடியாது. எத்தனையோ செல்வந்தர்கள் தற்கொலை பண்றாங்களே. அப்ப நாம அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். நமக்கு இவ்வளவு பிள்ளைகள் இருக்கா, வறுமை இருக்கா, ஏழ்மை இருக்கா, கடன் இருக்கா, அல்லாஹ் இருக்கான், அல்லாஹ் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். அந்த அடிப்படையில் இது இவங்க என்ன செய்யறாங்கன்னா தன் வாழ்க்கையை அமைத்துக் கொள்றாங்க. இவ்வளவு கடன் அடைச்சாச்சு. இவர் இதுக்கப்புறம் வசதி வாய்ப்பு பெற்றவரா? வசதி வாய்ப்பெல்லாம் படல, மீண்டும் அதே நிலையில தான் இருக்கிறாங்க. எந்த அளவுக்குன்னா ரசூல்லா வந்து மௌத்தா போறதுக்கு ஒரு ஆண்டுக்கு முன்னாடி இவருக்கு என்ன செய்யறாங்கன்னா ஒரு வாக்குறுதி கொடுக்குறாங்க. பஹ்ரைன்ல இருந்து சில பொருட்கள் வர வேண்டி இருக்குது, நிதி வர வேண்டியது இருக்கு, அது வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு கொஞ்சம் கொடுக்கறேன், உதவி செய்யறேன்னு சொல்றாங்க. ஆனா அடுத்த வருஷம் ரசூல்லா மௌத்தா போயிட்டாங்க. இப்ப இதை எப்படி மக்கள்கிட்ட போய் சொல்றது? அடுத்த வருஷம் அதே மாதிரி பஹ்ரைன்ல இருந்து காசு வந்துருச்சு, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து என்ன செய்யறாங்கன்னா ஆட்சியில இருக்கிறாங்க. இப்ப போய் எப்படி கேட்கறது, ரசூலா இப்படி சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கேட்க முடியுமா? ஏன்னா சான்று இல்லை, இவர் ஒரு ஆள் தான் சான்று. அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களே என்ன செய்யறாங்கன்னா அது மாதிரியான சூழல் தான் இருக்கும் என்பதை தெரிஞ்சுக்கிட்டு ஒரு அறிவிப்பு, பொது அறிவிப்பு, யாருக்காவது ரசூல்லா வாக்குறுதி கொடுத்திருந்தாங்களா, அதே போல ரசூல்லா யார்ட்டையும் கடன் வாங்கியிருந்தாங்களா, அவங்க என்னிடம் வந்து அதை பெற்றுக் கொடுங்கன்னு சொல்றாங்க. அப்ப இந்த சஹாபி போய் என்ன செய்யறாருன்னா தன்னுடைய அந்த நிலையை சொல்லி வாங்குறாங்க. அப்ப கடைசி காலம் வரைக்கும் இவர் ஏழ்மையில தான் இருந்திருக்காரு. ஆனா இந்த ஏழ்மையிலும் கூட அவங்க என்ன செய்யறாங்கன்னா ஒரு கட்டத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் அவங்களுக்கு ஒரு உதவி செய்யறாங்க. அகல் போர், கடுமையான ஒரு யுத்தங்கள்ல ஒண்ணு அகல் போர். ஏன்னா அகல் போர் வந்து எப்படின்னா மக்கா குறைஷிகள் மாத்திரம் இல்லை, எல்லா அரபுகளும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. எல்லா அரபுகளும் ஒண்ணு சேர்ந்து என்ன செய்யறாங்கன்னா மதீனாவை தாக்க வர்றாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க ஆலோசனை செஞ்சு மதீனாவை சுற்றிலும் ஒரு அகல் தோண்டுவோம், ஒரு குழியை தோண்டுவோம் என்று சொல்லி குழி தோண்டி வேலைகள் நடந்து கொண்டே இருக்கு. அப்போ ஒவ்வொருவரும் கடினமான உழைப்பு, கஷ்டம், அந்த நேரத்துல கடுமையான குளிர், பசி. ஒவ்வொருத்தவங்க தங்களுடைய வயிறுகள்ல வந்து கல்லை கட்டியிருக்காங்க. ரசூலா 2 கல்லை கட்டியிருக்காங்க. அதை இந்த ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பாக்குறாங்க. பார்த்துட்டு ரசூலாவுக்கு இந்த நிலைமையா இருக்கு. உடனே அவங்க வீட்டை மாட்ட போறாங்க. போய் இந்த மாதிரி தகவலை சொல்றாங்க. உடனே அவங்க வீட்டுல உள்ள ஆளு அவங்க மனைவி சொல்றாங்க, அப்படியா, நம்ம வீட்டுல ஒரு குட்டி ஆடு இருக்கு, அதே போல கொஞ்சோண்டு கோதுமை இருக்கு, நீங்க போய் அல்லாஹ்வுடைய தூதர் அவங்களையும் அவங்களோட இருக்கக்கூடிய ஒரு சில நபர்களையும் சாப்பிட கூட்டுவாங்க. இவருக்கே ஏழ்மை தான், இவருக்கே கஷ்டம், இவருக்கே முடியாத நிலை. ஆனா அந்த நேரத்துல பாக்குறாங்க சஹாபாக்கள் நிலைமையை பார்த்து, சரி நம்மகிட்ட இதுதான் இருக்கா, சரி அதையாவது கொடுப்போமே, அதையாவது கொடுத்து உதவி செய்யுமே என்று சொல்லி அந்த ஏழ்மையிலும் கூட என்ன செய்யறாருன்னா கொடுக்கிறாரு, கொடுத்து உதவி செய்யறாரு. ரசூல்லாட்ட போய் என்ன செய்யறாங்கன்னா சொல்ல போறாங்க. அப்ப கூட அவங்க மனைவி ஒரு அறிவிப்பையும் சேர்த்து சொல்றாங்க, நம்மள்ட்ட இருக்கிறது கொஞ்சம் தான், ஒரு 3 பேர் சாப்பிடலாம், நீங்க பாத்துல ஊரை கூட்டு வந்துடாதீங்க, அப்புறம் பாத்துக்கங்க, இனி அசிங்கப்படுத்திடாதீங்க. ஏன்னா எல்லாரும் வந்து நின்னுட்டா சாப்பாடு இல்லைன்னு சொன்னா, இப்ப நாமளே சில ப்ரோக்ராமுக்கு என்ன செய்வோம்னா, சாப்பாடு ஏற்பாடு பண்ணியிருக்கோம் அப்படின்னு நிகழ்ச்சியில சொல்லிடுவோம். கூட்டம் தாறுமாறா வந்துருமா, இங்க சாப்பாடு பத்தலைன்னா என்ன செய்யறது, சாப்பாடு பத்தல என்ன என்ன நிகழ்ச்சி நடத்துறீங்க என்ன அப்படின்னு சொல்லி விமர்சனம். ஏன்னா அது இயல்பா வரும். ஏன்னா மக்கள் நம்பி வந்துட்டாங்களா இல்லையா, இனிமே போய் சமைக்க முடியாது, எதுவும் செய்ய முடியாது. அப்ப அது மாதிரி நிலை இருக்கும். அதனால அவங்க மனைவி சொல்லும் போதே ஒரு அறிவிப்பை சேர்த்து தான் சொல்றாங்க, இந்த மாதிரி இருக்கு, நீங்க எல்லாரையும் விட்டு வந்துட்டு நம்மளை இழிவுபடுத்திடாதீங்கன்னு. இவங்களும் போறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட போய் நைஸா காதுல ஊதுறாங்க, இந்த மாதிரி எங்கள்கிட்ட கொஞ்சம் உணவு இருக்கு, ஒரு ஆடு இருக்கு, நீங்களும் உங்களோட சில நேரம் கூட்டுவாங்க. ரசூல்லா விடுவாங்களா? மக்களை சாப்பிடாம வச்சுட்டு நான் மட்டும் போய் சாப்பிட்டு வந்துருவாங்களா? பொது அறிவிப்பு கொடுக்குறாங்க, ஜாபீர் உங்களுக்காண்டி உணவு தயாரித்து வைத்திருக்கிறார், மக்களே எல்லாரும் வாங்கன்னு ரசூலா அழைக்கிறாங்க. இவருக்கு ஒரே பதட்டம், ஆக நம்ம மனைவி சொல்லி விட்டாங்களே யாரையும் கூட்டு வரக்கூடாதுன்னு, இவர் ரசூலா எல்லாருக்கும் அறிவிப்பு செஞ்சாங்களே, இப்ப என்ன செய்யறதுன்னு அவருக்கு ஒரே ஆட்டம் காணுது. உடனே எல்லாரையும் ரசூலா கூப்பிட்டு தலைமையில போயிட்டு இருக்கிறாங்க. இவர் முன்ன மனைவிட்ட போய், அம்மா நீ சொன்ன மாதிரிதான் சொன்ன, ஆனா ரசூலா அறிவிப்பு செஞ்சுட்டாங்க, நான் நீ உன் சொல்லுக்கு மாறு செய்யலன்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப ரசூல்லா இவர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க உங்கள்ட்ட என்ன இருக்குதோ அதை வச்சு சமைங்க, அதை அடுப்புல இருந்து இறக்கிறாதீங்க என்று சொல்லி ரசூல்லா அந்த இடத்துக்கு போய் அந்த இடத்துல துவா செய்யறாங்க. அதே போல அருள் அந்த இடத்துல இருந்து எல்லாரும் சாப்பிட்டு முடிக்கிறாங்க. அதே போல உணவு மிச்சம் இருக்கு. எவ்வளவு பெரிய அவருடைய நம்பிக்கைக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அருளை பாருங்க. அதே போல அந்த மக்களுடைய தியாகம், ரசூல்லாவுடைய பிரார்த்தனை, அவ்வளவு மக்களும் சாப்பிட்டுட்டாங்க, உணவு அப்படியே இருக்கு. என்ன காரணம்? அந்த கஷ்டத்திலும் கூட உதவி செய்யணும்னு வந்தாரா இல்லையா? அவருக்கு ஏழ்மை, கடைசி காலம் வரைக்கும் ஏழ்மை தான். ஆனா அந்த ஏழ்மையிலும் மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று வந்தார் அல்லவா? அதனுடைய சிறப்பாக அல்லாஹ் இதை ஆக்குகிறான். அப்ப அல்லாஹ் நமக்கு என்ன செய்வானா, வாழ்க்கையில பரக்கத்தை ஏற்படுத்தும். எதையும் நினைச்சு பயப்படக்கூடாது. ஏழ்மை, கஷ்டம், கடன் அதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்க பார்க்கணும். முடியலையா அதை நினைச்சு கலங்கக்கூடாது. நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போச்சு இன்னைக்கு. அதனாலதான் பல பேர் தீமைக்கு போறாங்க, தவறான வழியில பொருளாதாரத்தை சம்பாதிக்கணும்னு போறாங்க. வெளிநாடுகள்ல போய் என்ன ஆனா சரி, குடும்பத்தை விட்டு எவ்வளவு எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, எப்படியாவது காசு பணத்தை சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாங்க. அல்லாஹ் மீது தவக்கல் வைங்க, அல்லாஹ் உதவி செய்வான். அது மாதிரிதான் இந்த சஹாபிக்கு அல்லாஹ் என்ன செய்யறான், உதவி செய்யறான். இப்ப அவங்க தந்தை சொன்ன ரெண்டு விஷயம், ஒண்ணு கடன் அடைக்கணும், இன்னொன்னு சகோதரிகளை பாத்துக்கிறணும். அதுல ஒண்ணு நிறைவேற்றிட்டாரு, கடன் அடைச்சாச்சு.
மீதம் இருக்கிறது சகோதரிகளை பாத்துக்கிறது. அதுக்கு இவர் செய்யக்கூடிய தியாகத்தை பாருங்க. சுப்ஹானல்லாஹ். இவங்க என்ன செய்யறாங்கன்னா தபூக்கு போர்ல ரசூல்லாவோடு கலந்துக்கிறாங்க. போயிட்டு போற முடிச்சுட்டு வந்துகிட்டு இருக்கிறாங்க. வந்துகிட்டு இருக்கும்போது எல்லாரும் முன்ன போயிட்டாங்க, இவர் மட்டும் தாமதம். ஏன்னா அவருடைய ஒட்டகம் அப்படி, அவருக்கே ஏழுமா தானே, பெரிய ஒரு ஒட்டகம் வச்சுக்க போறாரு, ரொம்ப கஷ்டமான, அது ரொம்ப நோஞ்சானான ஒட்டகமா இருக்கு. ரசூலா பாத்து கேட்கறாங்க, யாரு ஜாபீரா அப்படின்னு கேட்கறாங்க. ஆமா அல்லாஹ்வுடைய தூதர், என்னாச்சு உங்க ஒட்டகத்துக்கு? அது சோர்வு அடைஞ்சிருச்சு, உங்கள்ட்ட எதுவும் கம்பு எதுவும் இருக்குதா? ஆமா, அதை என்கிட்ட தூக்கி போடுங்கன்னு சொல்றாங்க. அதை வச்சு ரசூலா ரெண்டு அடி அடிக்கிறாங்க அந்த ஒட்டகத்து மேல. உடனே ஒட்டகம் என்ன செய்யுதுன்னா வேகமா போகுது. அப்ப ரசூல்லாவுடைய ஒட்டகத்தை விட அது முந்திராம பாத்துக்கிறார். ஏன்னா ரசூல்லா உதவி செஞ்சிருக்காங்க. நம்ம பாட்டுல சில பேர் எப்படின்னா உதவி செஞ்சவங்களை தாண்டி என்ன செய்வாங்க, ஏறி மிதிச்சுட்டு போய்கிட்டே இருப்பாங்க. சஹாபி அப்படி இல்லை, ரசூல்லாவோட நம்ம போவோமே அப்படின்னு சொல்லி அப்படியே ஒட்டகம் முந்த விடாம பாக்குறாங்க. அப்ப ரசூல்லா கொஞ்சம் பேச்சு கொடுக்குறாங்க, என்னப்பா கல்யாணம் முடிச்சிட்டியா? ஏன்னா சின்ன பையனா இருந்தாங்க, இப்ப கொஞ்சம் வயசு வந்துருச்சு. கல்யாணம் முடிச்சிட்டேன். யார கல்யாணம் முடிச்ச? நீ ஒரு கன்னியவா அல்லது கன்னி கழிந்த பெண்ணையா, விதவை பெண்ணையான்னு கேக்குறாங்க. நான் விதவை பெண்ணாதான் அல்லாஹ்வுடைய தூதர் கல்யாணம் முடிச்சேன். உடனே ரசூலுல்லாவுக்கு வந்து ஆச்சரியம், ஏன்பா விதவையை முடிச்ச? நீ ஒரு கன்னியை முடிச்சிருக்கலாமே, கன்னி பெண்ணை கல்யாணம் முடிச்சிருக்கலாமே. நீ கன்னி பெண்ணை திருமணம் முடிச்சிருந்தால் நீங்களும் அவங்களும் ஒருவர் ஒருவர் கொஞ்சி குலாவி இருக்கலாம், மகிழ்ச்சி அடிச்சிருக்கலாம். ரசூலா எப்படி சொல்றாங்கன்னா, துலாயிபுகா துலாயிபுக்க, நீங்கள் அவங்களோடும் அவங்க உங்களோடும் விளையாண்டிருக்கலாமே, நல்லா ஜாலியா விளையாடலாமே. இன்னைக்கு கணவன் மனைவிக்கு மத்தியில விளையாடுறதுலாம் இல்லை, சண்டை சச்சரவு தான். ஆனா ரசூலா அப்படிதான் இருக்குன்னு சொல்றாங்க. கணவன் மனைவினா ஒரு ஜாலி சந்தோஷம் இருக்கும். அதுவும் ஒரு கன்னியாக இருக்கும்போது, ஏன்னா வயதில் கொஞ்சம் முதியவங்களாக இருக்கும்போது ஒரு உரிமை எடுக்கிறதுல கொஞ்சம் சிரமம் ஏற்படும். ரசூலா அதனால அப்படி சொல்றாங்க, நீங்களும் அவங்கள கொஞ்சம் விளையாண்டுருக்கலாமே. அப்ப அவர் சொல்ற காரத்து பாருங்க, இல்ல அல்லாஹ்வுடைய தூதரே, எங்க அத்தா உகது பொருளை மூத்தானாங்க, 9 சகோதரிகளை விட்டு போயிட்டாங்க. இப்ப நானும் ஒரு கன்னியை கல்யாணம் முடிச்சிருந்தா அவங்களை எப்படி பார்க்க முடியும், அவங்களை எப்படி பராமரிக்க முடியும், அவங்களை எப்படி வளர்க்க முடியும், அவங்களுக்கு எப்படி ஒழுக்கத்தை கத்துக் கொடுக்க முடியும்? எல்லாம் ஒரு வயசு சம வயசுல இருக்கும்போது எல்லாம் ஒரு மாதிரி தானே இருப்பாங்க. நான் அந்த காரணத்துக்காண்டிதான் ஒரு கன்னியை விட்டுட்டு கன்னி கழிந்த பெண்ணை, ஒரு விதவை பெண்ணை திருமணம் பண்ணேன். அப்ப ரசூல் சொல்றாங்க, பாரக்கல்லாஹு அலைக்க, அல்லாஹ் உனக்கு பரக்கத்து செய்யணும். அவருடைய மனநிலையை பாருங்க. அத்தாவுக்கு கொடுத்த வாக்குறுதி, சகோதரியை பாதுகாக்கணுமா, நான் பாதுகாக்கிறேன். இன்னைக்கு இந்த மாதிரி இளைஞர்கள், பொறுப்புள்ள இளைஞர்களா இருப்பாங்களா? ஒரு அத்தா அம்மா ஒரு சொன்ன கடைக்கு போக சொல்லுங்களேன், வெளியே போய் ஜாமான் ஒரு கடையை வச்சுட்டு பாத்துக்கிற சொன்னோம்னா வந்து பார்த்தா கடை இருக்காது. இந்த மாதிரி கடன்ல விட்டுட்டு போற ஆட்கள், இந்த மாதிரி பொறுப்பற்ற பிள்ளைகள். ஆனா அந்த சகாபி அப்படி இல்லை, பொறுப்புள்ளவராக இருக்கிறாங்க. தன்னுடைய சகோதரிக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறாங்க. அப்ப இது மாதிரியான பிள்ளைகளாக நாம் இருக்க வேண்டும். மார்க்கப்பட்டுள்ளவங்களாக தன் குடும்பத்திற்காக சமூகத்திற்காக பிள்ளைகள் இப்படி இருக்க வேண்டுமே தவிர மார்க்கத்தை நாசம் செய்யக்கூடிய வகையில் இருந்துவிடக் கூடாது. இன்னும் சில பேர் எப்படின்னா, நான் குடும்பத்தை பார்க்கணும் குடும்பத்தை பார்க்கணும் மார்க்கத்தை விட்டுருவாங்க. இந்த சகாபி அப்படியா? அதுலயும் அவர் குறை வைக்கல. சொல்ல போனா அதிகமான ஹதீஸ்களை அறிவித்தவர்கள் இவங்க ஒரு ஆளு.
அதுலயும் குறிப்பா ஹஜ்ஜி இருக்கா இல்லையா, ஹஜ்ஜினுடைய கிரிகைகள்ல இந்த சஹாபி தான் அதிகமான செய்தியை அறிவிக்கிறார். ஒவ்வொரு செய்தியும் எடுத்து பார்த்தோம்னா இவர் இருப்பார். இன்னைக்கு நாம ஹஜ்ஜி செய்யறோம்னா அத்தனை நம்மை நன்மையும் அவங்களுக்கு போகும். அப்படி மார்க்கத்துக்கு என்ன செஞ்சாருன்னா, இன்னைக்கு சில பேர் குடும்பத்துக்காண்டி மார்க்கத்தை தூக்கி விட்டுருவாங்க. இவர் அப்படி இல்லை, அப்படியே ரெண்டையும் பேலன்ஸா கொண்டு போறாங்க. அப்ப இது போன்ற ஒரு வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். நம்முடைய பிள்ளைகளை இது போன்ற பிள்ளைகளாக வளர்க்க வேண்டும். அதுதான் நமக்கு இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி தரும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தருவானாக என்று கூறி என்னுடைய முதல் உரையை முடித்துக் கொள்கிறேன்.